السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி எழுபத்தி ஏழாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு முலாத்தஃபத்தில் யதீமி வல் பனாதி வசாயிரில் ضعஃபதி வல் மசாகீனி வல் முன்கசிரீன வல் இஹ்சானி இலைஹிம் வஷ்ஷஃபகத்தி அலைஹிம் வத்தவாதுஇ மஅஹும் வஹஃபலில் ஜனாஹி லஹும் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி எழுபத்தி ஏழாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது விதவைகள் இன்னும் ஏழைகளின் பொறுப்பாளர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு விதவையினுடைய இன்னும் ஏழைகளுடைய பொறுப்பாளராகிறவர் அவர் அல்லாஹுடைய பாதையில் பாடுபட்டவரை போல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ அல்லாஹிற்காக தியாகம் செய்தவரை போல, அல்லாஹ்விடத்தில் பாடுபட்டு நன்மைகளை பெற்றவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவர் எத்தகையவர் என்று சொன்னால் நின்று வணங்கக்கூடியவராக இருப்பார். சடைவடையாமல் தன்னுடைய அல்லாஹ்வை வணங்குவதின விஷயத்துல நின்று வணங்கக்கூடியவராக தொழக்கூடியவராக இருப்பாரே, அத்தகையவரை போல என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்போ நம்ம தொழுவும் போது எந்த ஒரு சலிப்பும் இல்லாம எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அல்லாஹிற்காக நம்ம நேரங்களை கொடுத்து நீண்ட நேரம் தொழுவாரா இல்லையா, நிலைத்திருப்பாரா இல்லையா, அத்தகையவரை போல என்பதாக சொன்னார்கள். அப்போ அத்தகைய தொலை தொழுகையை தொழக்கூடியவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையானது இந்த பொறுப்பாளருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்றாங்க. அடுத்தபடியாக சொல்றாங்க, இன்னும் நோன்பை விடாமல் தொடர்ந்து, அதாவது தினசரியாக நோன்பு வைத்துக் கொள்வாரே அத்தகைய நோன்பாளியை போல இவர் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ ஒரு நாள் கூட நோன்பு விடாம இன்னைக்கும் நோன்பு, நாளைக்கும் நோன்பு, அடுத்த நாள் நோன்பு, அப்படி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நோன்பை விடாமல் கடைசி வரையிலும், அதாவது ஒரு நாள் கூட விட்டு விடாமல் தினசரியாக பிடித்துக் கொள்வார்களே அத்தகைய ஒரு நோன்பாளியை போல. அப்ப அத்தகைய நோன்பாளிக்கு என்ன ஒரு நன்மை கொடுக்கப்படுமோ, எந்த ஒரு அந்தஸ்து இருக்குமோ அதே அந்தஸ்தும் அதே நன்மைகளும் இவருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது ஹதீஸை பாருங்க, கெட்ட விருந்து எது என்று என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில விருந்திலேயே கெட்ட விருந்தானது எதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்றாங்க பாருங்க, கெட்ட விருந்து விருந்திலேயே கெட்டதாகிறது வலிமாவினுடைய விருந்தாக இருக்கு. எப்பொழுதும் வைக்கக்கூடிய வலிமா கிடையாது. அந்த வலிமா எத்தகையதாக இருக்கின்றது என்று சொன்னால், அந்த வலிமாவில ஏழைகள் தடுக்கப்பட்டவர்களாகவும், அதாவது அந்த வலிமா அவருக்கு தேவை உள்ள அந்த ஏழைகள் தடுக்கப்பட்டும், அந்த வலிமா அவருக்கு தேவையில்லாத அந்த வலிமா அவருக்கு மறுக்கக்கூடிய பணக்காரர்கள் வரவேற்கப்படுவதும் அழைக்கப்படுவதும், ஓ இத்தகைய விருந்துதான் மோசமான விருந்தாக இருக்கின்றது. இப்போ அடுத்தபடியாக சொன்னாங்க, யார் ஒரு விருந்திற்கு அழைத்து அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கவில்லையோ அவர் திட்டமாக அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய ரசூலிற்கும் மாறு செய்தவராவார் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப விருந்திலேயே கெட்ட விருந்து எது? ஏழைகள்லாம் தடுக்கப்படுவாங்க. ஏழைகள்லாம் அந்த விருந்துக்கு வர்றதை எல்லாரும் அனுமதிக்க மாட்டாங்க. நீலாம் ஏழைப்பா, உனக்கெல்லாம் விருந்து கிடையாது அப்படின்னு சொல்லி ஏழைகளை அழைக்காமல் விடுக்கக்கூடிய அவர்கள் தடுக்கப்படக்கூடிய ஒரு விருந்தாக இருக்கு. இன்னும் அந்த பணக்காரர்கள், அதாவது அந்த விருந்துக்கு தேவை தேவையே இல்லாத நபர்கள் இருப்பார்கள் இல்லையா, செல்வந்தர்கள், அத்தகைய செல்வந்தர்கள் அழைக்கப்பட்டு இந்த தேவையுள்ள இந்த ஏழைகள் தடுக்கப்படக்கூடிய இந்த விருந்துதான் ரொம்ப மோசமான கெட்ட விருந்து என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் எந்த ஒருவர் ஒரு விருந்துக்கு ஒருத்தர் அழைக்கிறாரு, அதற்கு பதில் கொடுக்கலன்னு சொன்னா, முறையான பதில் கொடுக்கல, ஒண்ணு அந்த விருந்திற்காக அந்த அழைப்பிற்காக ஒண்ணு அவர் கலந்து கொள்ளணும். அப்படி இல்லைன்னு சொன்னா கலந்து கொள்ள முடியாததற்கு காரணத்தை அவர் முறையாக பதில் சொல்லணும் அவர்கிட்ட. அந்த பதிலளிக்காம அவர் பாட்டுக்கு ஏனாதானு இருந்துட்டான்னு சொன்னா அவர் திட்டமாக அல்லாஹ்விற்கும் அல்லாஹுடைய ரசூலிற்கும் மாறு செய்தவராவார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தரக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸுடைய தலைப்பை பாருங்க. இரண்டு பெண் மக்களை பராமரிப்பவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவருக்கு இரண்டு பெண் மக்கள் இருக்கின்றது. அப்ப அந்த இரண்டு பெண் மக்களை அவர்கள் பருவ வயது அடையும் வரையிலும் யார் ஒருவர் பாதுகாத்து விட்டால் என்று சொன்னால் அவர் மறுமை நாள்ல வரக்கூடியவராக இருப்பார். மறுமை நாள்ல அவர் வரக்கூடியவராக இருந்து அவரும் நானும் இத்தகையதை போல இருப்போம் என்பதாக சொல்லி தன்னுடைய விரல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து காட்டினார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்கள்லாம் இணைச்சி இந்த விரல்கள் எப்படி ஒட்டி இருக்கின்றதோ, எப்படி இணைந்திருக்கின்றதோ, இது போலவே நானும் அவரும் நாளை மறுமையில் வரக்கூடியவராக இருப்போம். அவர் மறுமையில வந்து நானும் அவரும் மறுமையில் இப்படி ஒன்றி இருக்கக்கூடியவராக சேர்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். காரணம் என்ன? இரண்டு பெண் மக்களை அவர் பரு அவர்கள் பருவ வயதை அடையும் வரையிலும் இவர் நல்லபடியாக அவர்களுக்கு என்ன வேணுமோ அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து, அவர்கள் இருக்கக்கூடிய அனைத்து உலக ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து அவர்களை முறையாக பாதுகாத்து பராமரித்திருப்பாரே, அதன் காரணமாக தான் இத்தகைய பாக்கியம் அவருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்ப இந்த ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப அடுத்தபடியாக இந்த ஹதீஸுடைய தர்ஜுமாவையும் அதனால் அதனுடைய விளக்கங்களையும் அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் பற்றி நம்ம இப்பொழுது கிதாபு வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்றாங்க.
இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது வஅன்ஹு, இந்த ஹூவுடைய லமீரும் இதற்கு முந்தையதான ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து செல்லக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்தாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸாஇ பொறுப்பாளராகிறவர், அலல் அர்மலத்தி வல் மிஸ்கீனி, விதவையான பெண்ணின் மீது இன்னும் ஏழைகளின் மீது உள்ள பொறுப்பாளராகிறவர், கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுடைய அந்த பாதையில் பாடுபடுபவரை போல, முயற்சி செய்து அவர் பாடுபடுபவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு விதவையான பெண்மணிக்கும் ஏழையான மக்களுக்குடைய அந்த பொறுப்பாளர் இருப்பார்களா இல்லையா, அவர்களை பராமரித்துக் கொள்ளக்கூடிய, அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய பொறுப்புதாரி அவர் அல்லாஹுடைய பாதையில் பாடுபட்டவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வஅஹ்ஸபுஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நான் எண்ணுகிறேன். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ராவி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பின்னாடி வரக்கூடிய செய்தி, இந்த செய்தியும் சொன்னார்கள் என்பதாக நான் எண்ணுகிறேன், நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கால அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகல் காயிமி, நின்று வணங்குவோரை போல, அல்லதி எத்தகையவர், லா யஃப்துரு, அவர் சடைவடைய மாட்டாரே அத்தகைய நின்று வணங்கக்கூடிய ஒருவரை போல என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய வணங்கக்கூடிய இந்த விஷயத்துல சடைவடையாம தொடர்ந்து நின்று கொண்டே வணங்கி கொண்டே இருப்பார்களா இல்லையா, அப்போ அத்தகையவர்களுக்கு எத்தகைய நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கும், எவ்வளவு நன்மைகள் அல்லாஹு தஆலா தரக்கூடியவனா இருப்பான். அப்போ அப்படி நின்று வணங்கியவரை போல அவர் இருக்கிறார் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வகஸ்ஸாயிமி, இன்னும் நோன்பு வைத்தவரை போல, அல்லதி எத்தகைய எத்தகையவர், லா யுஃப்திரு, அந்த நோன்பை அவர் விடமாட்டாரே, இப்போ தொடர்ச்சியாக நோன்பு வைப்பாரே அவரை போல என்று சொன்னார்கள். அப்போ இன்னைக்கு நோன்பு வச்சுட்டு நாளைக்கு விட்டுட்டு நாளை கழிச்சு பிடிக்கிறது அப்படி கிடையாது. இன்னைக்கும் நோன்பு, நாளைக்கு நோன்பு, மறுநாளும் நோன்பு. அப்போ தொடர்படியாக எல்லா நாட்களும் நோன்பு பிடித்து கொண்டிருப்பார்களே, அத்தகையவருக்கு எத்தனை நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்குமோ அந்த எல்லா நன்மையும் இவருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இவர் இந்த தொடர்படியாக நோன்பு வைத்தவரை போல என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்போ இந்த பாடத்திற்கு கீழே இந்த ஹதீஸானது அமைவதற்கான பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய ஒரு சிறப்பை சொன்னாங்க. அது எத்தகையவர்களுக்கு சொன்னாங்க? அந்த விதவையான பெண், இன்னும் அந்த மிஸ்கீன்கள் ஏழைகளுக்குடைய அந்த பொறுப்பாளி அவர்தான் இத்தகைய அந்தஸ்து பெற்றவர் என்று சொன்னார். அப்போ அந்த ஏழையான அந்த நபரை பற்றிய ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, அவர்களை பரி பராமரித்தது காரணமாக அவருக்கு இப்படி ஒரு அந்தஸ்து தரப்படுகின்றது, அவர் இத்தகையவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இல்லையா. இப்ப இதன் காரணமாக தான் இந்த கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பொதுவாக பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸை பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக இருநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். வான்ஹு, இந்த ஹதீஸும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷர்ரு துஆமி, உணவில் கெட்டதாகிறது, துஆமுல் வலீமா, வலீமாவினுடைய உணவாக இருக்கின்றது. இப்போ வலீமா உணவு தான் உணவிலே கெட்டதாக இருக்கு.
அப்போ வலிமான்னு சொன்னா என்னதுன்னா, பொதுவா வலிமா என்பது திருமணம், ஹத்னா போன்ற மகிழ்ச்சியான ஒரு சம்பவத்திற்காக தயார் செய்யப்படும் ஒரு விஷயம்தான், ஒரு விருந்து தான் வலிமான்னு சொல்லுவோம். ஆனா பொதுவாக கல்யாண விருந்துக்கு வலிமா என்று சொல்லப்படும். சரிங்களா? இதுதான் வலிமா.
இப்ப எல்லா வலிமா உணவும் கெட்ட உணவா அப்படியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டா அப்படி கிடையாது. எத்தகைய வலிமா என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க. யும்னஉஹா, அந்த வலிமாவில் தடுக்கப்படுவார்கள். மையதீஹா, அந்த வலிமாவிற்கு வருபவர்கள். அப்போ அந்த வலிமாவிற்கு யாரு வராங்களோ அவர்கள் தடுக்கப்படுவாங்க. அந்த வலிமாவிற்கு வருபவங்கன்னா யாரு? அந்த வலிமா சாப்பாடை சாப்பிடுறதுக்காக வேண்டி, அந்த உணவை அருந்துவதற்காக வேண்டி வரக்கூடிய அந்த ஏழைகள் தடுக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வயுதுஆ இலைஹா, இன்னும் அந்த வலிமாவின் பக்கம் அழைக்கப்படுவார்கள். மையபாஹா, அந்த வலிமாவை யாரு புறக்கணிக்கின்றார்களோ, யாரு மறுக்கின்றார்களோ அப்போ அவர்கள் அழைக்கப்படக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப அந்த வலிமாலாம் யாரு தேவையில்லாதவங்களா இருக்கிறாங்களோ, இப்போ ஒரு பணக்காரங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பணக்காரங்களாம் சொல்றாங்க, செல்வந்தர்களாம் சொல்றாங்க. அப்போ ஒரு செல்வந்தருக்கு ஒரு வலிமா என்பது முக்கியம் கிடையாது. அவரு அந்த கல்யாணத்துல வராருன்னு சொன்னா அந்த கல்யாணத்தை துவா செய்வாரு. அவருக்கு அந்த சாப்பாடு அவ்வளவு முக்கியமா? அந்த சாப்பாடு சாப்பிடலன்னா ஒன்றும் ஆயிர போறது கிடையாது. இவர் இதை விட உயர்தரமான சாப்பாடை இவர் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு அமையும் இருக்கு.
அப்ப இந்த சாப்பாட்டத்திற்கு இவர் தேவையுள்ளவராக ஆகல, ஆனால் அந்த ஏழையோ இந்த சாப்பாட்டத்திற்கு இந்த உணவிற்கு தேவையுள்ளவராக இருக்கிறார். இப்ப வலிமா விருந்துன்னு சொன்னா அது கூப்பிட்டா ஏழைகள் சந்தோஷமாக வருவார்கள். சரி, நம்முடைய ஒரு வேளை சாப்பாடு, ஒரு நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட போறோம் அப்படி ஒரு சந்தோஷத்துல வருவாங்களா இல்லையா? இப்ப அதை தான் சொல்றாங்க. அப்ப இந்த ஏழைகள் தடுக்கப்பட்டு இந்த பணக்காரர்கள் அழைக்கப்படுவார்களே, அத்தகைய வலிமாதான் உணவில் மிக கெட்டதாக இருக்கின்றது, தீங்கான உணவாக இருக்கு. அப்ப இதுதான் விருந்திலேயே ரொம்ப கெட்ட விருந்து என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் வமல்லம் யுஜிபித் தஅவத,
இன்னும் அந்த விருந்து அழைப்பிற்கு யார் பதில் கொடுக்கவில்லையோ,
ஃபகத் அஸல்லாஹ வ ரசூலஹு, இன்னும் திட்டமாக, எனவே திட்டமாக அவர் அல்லாஹ்விற்கு மாறு செய்து விட்டார். வ ரசூலஹு, இன்னும் அல்லாஹுடைய ரசூலான தூதருக்கும் அவர் மாறு செய்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு அழைப்பு விடுத்து அந்த அழைப்பிற்கு முறையான பதில் யாரு கொடுக்கலையோ, ஒண்ணு ஒருவர் நமக்கு அழைக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு கல்யாணத்திற்கோ இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கோ எதுக்காவது நம்மளை அழைக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அழைப்பிற்கு நம்ம அழைத்தது பதி கலந்து கொள்ளணும். அப்படி கலந்து கொள்ள முடியலன்னு சொன்னா அதற்கான தக்க பதிலை கொடுக்கணும். அப்போ இதற்கு இந்த காரணமாக என்னால வர முடியலைங்க அப்படின்னு ஒரு பதிலை கொடுக்கணும். அதுதான் முறையான ஒரு விஷயம். அழைப்பிற்கு அதுதான் மரியாதை செலுத்துவது. அப்போ இப்படி அழைப்பிற்கு யார் மரியாதை செலுத்தாத செலுத்தாதவராக இருப்பாரோ அவர் திட்டமாக அல்லாஹிற்கும் அவர் மாறு செய்து விட்டார், அல்லாஹுடைய தூதருக்கும் அவர் மாறு செய்தவராகவே இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காமித்தார்கள். இப்ப இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இது இந்த ஹதீஸினுடைய அசல் ரிவாயத்தாக இருக்கு. இப்போ கூடுதல் ரிவாயத்தான மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்படக்கூடிய கூடுதல் விஷயங்களையும் சேர்த்து இங்க சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. ஃபி ஸஹீஹைனி, அந்த புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்களுக்கான இரண்டு சஹீஹான கிரந்தங்களில் உள்ள விஷயம். அதுல யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது பாருங்க. அன் அபி ஹுரைரத்த, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுது. மின் கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லிலிருந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக அந்த ரிவாயத்து இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அந்த வார்த்தையை பாருங்க. பிஅஸ துஆமு, உணவு என்பது கெட்டதாகிவிட்டது. எத்தகைய உணவு? துஆமுல் வலீமத்தி,
விருந்தின் உணவு கெட்டதாகிவிட்டது.
அது எத்தகையது? யுதுஆ இலைஹா அல் அக்னியா, அந்த உணவிற்கு அந்த வலிமாவிற்கு அழைக்கப்படுவார்கள் அல் அக்னியா, பணக்காரர்கள் செல்வந்தர்கள் அதுக்கு அழைக்கப்படுவார்கள். வ இதுரக்குல் ஃபுகரா, இன்னும் அந்த விருந்திற்கு அந்த வலிமாவிற்கு ஏழைகள் விடப்படுவார்கள், விட்டுவிடப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு உணவு தீங்கான உணவாக இருக்கு, தீங்கான விருந்தாக ஆகிருச்சு. அது எப்படிப்பட்ட விருந்து தெரியுமா? அந்த விருந்திற்கு பணக்காரர்கள் அழைக்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க, ஏழைகள்லாம் விடப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏழைகள்லாம் கண்டுக்கிறாம விட்டுருவாங்க, பணக்காரர்களை மட்டும் அழைச்சி விருந்து கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சுயநலத்திற்காக நடக்கக்கூடிய இந்த விருந்து தான் மோசமான விருந்து. இப்படிப்பட்ட விருந்து கெட்டதாகிவிட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே தோதுவாக அமைவதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஏழைகள் தடுக்கப்பட்டு பணக்காரர்கள் அடைக்கப்படக்கூடிய ஒரு விருந்து மோசமான விருதுன்னு சொன்னாங்க. இப்போ ஏழைகளை குறித்தான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஏழைகள் தடுக்கப்படக்கூடிய விருந்து ரொம்ப மோசமானதுன்னா, அப்ப ஏழைகளுக்கான சிறப்பை பற்றி, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுதல் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக தான் இந்த ஹதீஸானது இருக்கு. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இருநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸையும் நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸை குறித்து நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை சொல்லும் பொழுது, வான் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆ அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இதற்கு. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆல, யார் பராமரி பராமரிப்பாரோ,
ஜாரியத்தைனி,
இரு மகன்களை இரு பெண் பிள்ளைகளை யார் பராமரிப்பாரோ, ஹத்தா எதுவரை என்று சொன்னால் தபுலுஹா, அவர்கள் இருவரும் பருவ வயதை அடையும் வரை இரண்டு தன்னுடைய இரண்டு இரு பெண் மக்களை யார் பருவ வயது அடையும் வரை நல்ல விதமாக பராமரித்தாள் என்று சொன்னால், ஜாஅ யௌமுல் கியாமத்தி, மறுமை நாளில் அவர் வருவார். அன நானும் வஹுவ இன்னும் அவராகிறவரும் கஹாத்தைனி இந்த இரண்டை போல என்பதாக சொன்னார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்களைப் போல என்று சொன்னார்கள். சொல்லிட்டு வலம்ம அஸ்வாபிஅஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்தார்கள். அப்போ அவருடைய விரல்களை இணைச்சு காட்டி இதுபோல நானும் அவரும் இருக்கக்கூடியவராக இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இந்த உலகத்துல தனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. அப்போ அந்த இரண்டு பெண் மக்களையும் பருவ வயது அடையும் வரையிலும் அவர்கள் பருவ வயது எத்தும் வரையிலும் அவர்களை நல்ல விதமாக பராமரித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நிறைவேற்றி பாதுகாப்பாக ஒரு நல்ல பெண்மணியாக யார் வளர்க்கின்றாரோ அவரு கியாமத்து நாள்ல வரக்கூடியவராக இருப்பாரு. நானும் அவரும் இதுபோல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விரல்களை இணைத்து காட்டி இதுபோல நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ அத்தகைய ஒரு சிறப்பிற்குரியவராக அவர் ஆகுவார், அத்தகைய ஒரு அந்தஸ்தை அவர் பெறக்கூடியவராக இருப்பார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லி தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய இரண்டு பெண் மக்களை ஒருவர் கரை சேர்க்கிறார். அதாவது பருவ வயது அடையும் வரையிலும் ஒருவர் பராமரித்தால் அவருக்கு இத்தகைய ஒரு அந்தஸ்து கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்போ இரண்டு பெண் மக்களை பற்றி சொல்றாங்களா இல்லையா? அப்போ ஆதரவில்லாத இரண்டு பெண் குழந்தைகளை, அதை தன்னுடைய பெண் குழந்தைகள் தான் இருந்தாலும் அதை வளர்ப்பதனுடைய விஷயத்திலையும் அதை வளர்ப்பது கடமையாகவும் இருக்கு. புரிஞ்சுங்களா இல்லையா? அப்போ தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கறது ரொம்ப கடமையான ஒரு விஷயம். ஒரு எத்தியமா தத்தெடுக்கிறது, ஒரு எத்தியமான பிள்ளையை வளர்க்கறது கட்டாயமான விஷயமா ஃபர்லான விஷயமான்னு கேட்டா கிடையாது. அது ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம், அது ஒரு சுன்னத்தான காரியம்தான். ஆனா தன்னுடைய மகளை, தன்னுடைய மகனை, அப்போ தன்னுடைய பிள்ளைகளை பெற்றெடுத்து அதை நல்ல முறையாக வளர்ப்பது, பாதுகாப்பது, பராமரிப்பது என்பது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கு. ஒரு பெற்றோருக்கான கடமையாக அது இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அத்தகைய அவர் அந்த கடமையை அவர் நிறைவேற்றாருன்னு சொன்னா கூட அவருக்கு இத்தகைய ஒரு அந்தஸ்து அவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்னோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது அவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து இருக்கிறது சாதாரணமான ஒரு காரியமா? முதலாவதாக சுவனத்தில் செல்வதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சுவனத்துல கால் வச்சு அல்லாஹு தஆலா நம்மளை நுழைய செய்யறதே பெரிய விஷயம். அந்த சுவனத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் அல்லாஹு தஆலா வைப்பதும் அது ஒரு பெரிய விஷயம். அப்போ அந்த சுவனத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பது என்பது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கு. அப்போ அந்த சுவனத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் அமர்வது என்பது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கு, ரொம்ப சிறப்புக்குரிய விஷயமாக இருக்கு. அப்படி இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து இருந்து அவர்களோடு ஒட்டி உறவாடுவது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருக்கு, எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயமாக இருக்கு, எவ்வளவு சிறப்புக்குரிய விஷயமாக இருக்கு. அத்தகைய ஒரு சிறப்புக்குரிய ஒரு அந்தஸ்தை அவருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
இப்போ இதுதான் இந்த இருநூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸினுடைய சொல்லப்பட்ட இந்த ஜாரத்தைனி என்ற வார்த்தை, அதற்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஜாரத்தைனி என்ற சொல்லாகிறது ஐ அதாவது பின்தைனி, இரண்டு பெண் மக்கள் என்ற அர்த்தத்திற்கு இந்த ஜாரத்தைன் என்பது வரக்கூடியதாக இருக்கு என்பதை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல நம்ம இந்த இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ், இருநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ், இருநூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸ்களை பற்றி இதற்கான தர்ஜிமாவையும் விளக்கத்தையும் அதுல சொல்லப்பட்ட கூடுதல் செய்திகளையும் பற்றி நாம் முழுமையாக பார்த்து நிறைவு செய்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த இருநூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸை ஹதீஸிற்கான தர்ஜுமாவையும் அதுல சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.